Hi friends, இன்றைக்கி நம்ம சண்டே ரொட்டீன் vlog தாங்க பார்க்க போகிறோம். காலையில் 5 மணிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நடந்ததை சூப்பராக ஒரு vlog-ஆ பார்க்கலாம். இந்த vlog உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் நிறைய கலர் பொடியெல்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு இன்றைக்கி டைம் இல்லை அப்படிங்கிறதுனால வெள்ளை கோலப்பொடியிலேயே வந்து கோலம் போட போகிறேங்க. ஒரு சிம்பிளான கோலத்தை போட்டுட்டு அதுக்கப்புறமா டே ரொட்டீன் வேலையெல்லாம் பார்க்கலாங்க. கோலம் போட்டு முடித்ததுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி டீ காஃபி எல்லாம் வச்சு குடித்ததுக்கப்புறமா பேக்கு துணி இதெல்லாம் துவைச்சி போட்டது தாங்க வேலை. இன்றைக்கி ஸ்கூல் ஆரம்பிக்குது இல்லையா மண்டேலேருந்து, அதனால் வந்துட்டு இதெல்லாம் துவைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறமா சமையல் வேலைக்கு வந்தாச்சு. இப்போ வந்து மணி வந்து 7:30க்கு மேலே ஆகுதுங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் நல்லா தொளிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து ஆட்டுக்கால் குழம்பு தான் வைக்கலான்னு ஒரு பிளானில் இருக்கிறோம்.
இப்போ இந்த ரோஜா பூ வந்து தோட்டத்துலேருந்து பொறிச்சிட்டு வந்ததுங்க. இது வந்து நாளைக்கு பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால வந்து பொறிச்சிட்டு வந்திருக்கிறேங்க. இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். டெய்லி ரெண்டு ரெண்டு ரோஸாக வச்சா அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் தொளிச்சு எடுத்துட்டு இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு விறகடுப்பில் செய்யலாங்க. சண்டே அப்படின்னாவே நமக்கு விறகடுப்பு தாங்க. இப்போ நம்ம தொளிச்ச சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கலாம். ஒன்றா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது கூட வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், ஒரு பழுத்த தக்காளி சேர்ப்பேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் துருவல் வந்து கடைசியாக சேர்த்துக்குவேங்க. தேங்காய் துருவல் வந்து நான் பச்சையாக அரைச்சி ஊற்ற மாட்டேன். இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும் போது வந்துட்டு குழம்பு வந்து நைட் ஆனால் கூட கெடாதுங்க. இப்போ வந்து ஆட்டுக்கால் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆட்டுக்கால் இருக்குங்க. அதை வந்து நல்லா தண்ணியில் போட்டு கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் துருவி போட்டுட்டு வந்துடலாங்க. அது சூடாகிட்டு இருக்கட்டும். இன்றைக்கி சண்டே உங்கள் வீட்டில எல்லாம் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்ச காலை எல்லாம் சுத்தமாக கழுவிக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கழுவிக்கலாம். இதில் இருக்கிற தோல் இதெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவிக்கலாங்க. 2-3 தடவை தண்ணி மாற்றி மாற்றி கழுவி எடுத்துக்கலாம். அந்த கால் தீச்சாங்க இல்லையா, அந்த கரு கருன்னு இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து சுத்தமாக சுரண்டி எடுத்துடணுங்க. இந்த மாதிரி கழுவி எடுத்ததுக்கப்புறமாவே ஒரு ஒரு குட்டி முடியெல்லாம் இருக்குங்க, சின்ன சின்ன முடியெல்லாம். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி தீயில காட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா அது சுத்தமாக வந்துருங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வழக்கம் போல் மறுபடியும் கழுவிட்டு அதுக்கப்புறம் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்து நல்லா சூடாக்கிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு சேர்க்கும் போது வந்துட்டு குழம்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் கெடாதுங்க, சூப்பராக இருக்கும். இது கூட நான் கடலையெல்லாம் சேர்க்கலை, தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்குறேங்க. இது ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இறக்கி வச்சுட்டு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து காலையில் நல்லா வெட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம வெட்டுனா அங்கொன்று இங்கொன்று தெரிச்சு ஓடுது. மறுபடியும் எடுத்து கழுவிட்டு தாங்க போடணும். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸ் எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு மறுபடியும் போட்டுக்கலாம்.
இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா நம்மளோட வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஆட்டிட்டு வந்துடலாங்க. இந்த குழம்பு மிளகாய் தூளோட ரெசிபி வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நான் வந்து வீடியோவை போடுறேன். ஏன்னா வீட்லேயும் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து காலி ஆயிடுச்சு. அடுத்தது நான் வந்து கரெக்டாக அரைக்கும் போது நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒன்று இருந்துச்சுன்னா போதுங்க, எதுவுமே வாங்க தேவையில்லை. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 4 முட்டை வேக வச்சுக்கலாங்க. இந்த அடுப்பு வந்து இதை எடுத்ததுக்கப்புறமா ஃப்ரீயாக தான் இருக்குது. இந்த அடுப்புலேயே வந்து போட்டுடலாம், சீக்கிரமாக வெந்து வந்துடுங்க. இப்போ நம்ம வெட்டி வச்ச காலையெல்லாம் நல்லா கழுவி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு வந்துடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி விறகடுப்பில் செய்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வெந்தால் மட்டும்தாங்க கால் நல்லா வேகும். அந்த அளவுக்கு டைம் இல்லை. இப்போவே மணி பார்த்தீங்க அப்படின்னா மணி 11க்கு பக்கமாக ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ டைம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த காலை வந்து குக்கரில் போட்டு ஒரு 10 விசில் சிம்மில் வச்சு வேக வச்சுட்டு வந்துடலாங்க. சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா தான் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம காலை வேக வைக்கிற குக்கர் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெட்டி வச்ச காலை போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக வந்துட்டு மிளகு, இந்த ரெண்டையும் லைட்டாக இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கொட்டிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை சூப் மாதிரி குடிக்கிறோம் அப்படின்னா உப்பு அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா குடிக்க முடியாது. லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மணி 11 ஆகுதுங்க. இது வரைக்குமே யாரும் சாப்பிடல. அதனால தான் நான் இந்த காலை மட்டும் வேக வைக்கிறதுக்காக குக்கரில் சேர்த்து வேக வைக்கிறேன். இதுவே நீங்கள் விறகடுப்பில் போசியில் வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டைம் ஆகும். அதனால் இந்த குக்கரில் வந்து காலை மட்டும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தாளித்து நம்ம இதை அரைக்கிறோம்ல சாந்து, அதை ஊற்றி விறகடுப்பில் வந்து கொதிக்க வைக்க போகிறோம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு சிம்லேயே வச்சு ஒரு 10 விசில் வேக வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. அதுக்குள்ளேயே வந்து இந்த முட்டை வந்து சூப்பராக கொதி வந்து வெந்து வந்துருச்சு. இதை எடுத்துடலாம்.
இது எடுத்ததுக்கு அப்புறமா வந்து நம்மளுக்கு வந்து காலும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க, குக்கர்லேயே வச்சங்காட்டி. இப்போ வந்து இதனுடைய சூப் மட்டும் எடுத்துக்கலாங்க. ஒரு 3 டம்ளர் அளவுக்கு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க குடிக்கிறதுக்கு. நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போதெல்லாம் கால் வந்து இந்த மாதிரி விறகடுப்பில் தான் ஃபஸ்ட்டு நைட்டே போட்டு வேக வச்சுருவாங்க. வேக வச்சுட்டு காலையில் தான் இந்த மாதிரி சாந்து அரைச்சி ஊற்றி குழம்பாக்குவாங்கங்க. அது நல்லா வெந்து வந்துடும். இப்போல்லாம் இந்த குக்கர் வந்ததுலேருந்து வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறது. நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஓரளவுக்கு கரெக்டாக தாங்க இருந்தது. நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. அவ்வளோதாங்க. 3 டம்ளர் எடுத்துகிட்டு மீதியெல்லாம் வந்துட்டு இது அப்படியே குழம்புல ஊற்றிடலாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம், விறகடுப்பில் வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக கடலெண்ணெய், கடுகு, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்மளோட கால் வேக வச்சோம் இல்லையா, அந்த காலையும் வந்துட்டு இதுலேயே ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கு அப்புறமா வந்து நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காயெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை அரைச்ச விழுது இதில் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு வந்து எப்படி வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. முக்கியமாக கால் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட ஊற்றி தின்னோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் அதனுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது ஆல்ரெடி நல்லா காலெல்லாம் வெந்திருக்குதுங்க. இப்போ வந்து தேங்காய் பருப்பு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். முக்கியமாக கால் குழம்புக்கு இந்த மாதிரி தேங்காய் பருப்பு சேர்த்திங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
இது வந்து ஒரு 20 நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்க. குழம்பு நல்லா சுண்டி வந்தாச்சு. இது கூட வெள்ளை சாப்பாடு வச்சு கால் குழம்பு ஊற்றி ஒரு அழகான முட்டையும் வச்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டு ஸ்டைலில் ஆட்டுக்கால் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.